உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Thuvi millets Thuvi மில்லட்ஸில் நாம் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நிலக்கடலையை பயன்படுத்தி லட்டு பிடிக்க போகிறோம். இதுக்கு என்ன தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டே ரெண்டு பொருள் தான், நிலக்கடலையும் நாட்டு சர்க்கரையும். நிலக்கடலை வந்து ஒரு கப்பு அப்படின்னா நாட்டு சர்க்கரை அரை கப்பு. இந்த நிலக்கடலை வந்து வறுத்த நிலக்கடலை. இதில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, தோலை நீக்கிட்டு மிக்சி ஜாரில் போட்டு குருணை மாதிரி அரைச்சிக்கிடணும். அதோட நாட்டு சர்க்கரையும் கலந்து நம்ம லட்டு பிடிக்கணும். நம்ம வந்து தோ நிலக்கடலையை தோல் நீக்கிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி நம்ம மாவை ரெடி பண்ணி கொண்டு வந்துடலாம்.
மாவை அரைச்சி கொண்டு வந்துட்டோம். இனிமேல் இதில் இப்போ நம்ம லட்டு பிடிக்கலாம். எல்லா லட்டையும் இதே மாதிரி பிடிச்சாச்சு. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி லட்டு செய்து பாருங்கள். எப்படி இருந்தது என்னென்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுத்து அனுப்பலாம். நன்றி.